Hello friends, welcome to இன்பப்பயணம் YouTube channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் எல்லாருமே ரொம்ப நல்லா இருக்கோங்க. நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவில் எதை பற்றி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, போன வீடியோட கண்டினியூஷன் தாங்க இந்த வீடியோவில் வந்து இருக்க போகுது. போன வீடியோவில் வந்து மஞ்சத்தாள் வந்து அறுக்கிறது, அதே மாதிரி கட்டுறதையும் வந்து போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் எப்படி வந்து மஞ்சள் வெட்டியிருக்கோம் அப்படிங்கிறத வந்து பார்க்கலாங்க. போன வீடியோ வந்து பார்க்காதிருந்தீங்க அப்படின்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேங்க, லிங்க் வந்து கொடுக்குறேன். அது மட்டும் இல்லாமல் மேலே ஐக்கான்லேயும் கொடுக்குறேன், அதையும் வந்து கிளிக் பண்ணி பார்த்துக்குங்க. அந்த வீடியோவை பார்த்துட்டு வந்து இந்த வீடியோ கண்டினியூ பண்ணுங்கள், அப்போ தான் வந்து உங்களுக்கு புரியும். மஞ்சள் பார்த்திங்கன்னா ரெண்டு மெத்தடில் வந்து வெட்டியிருந்தோம். ஒரு மெத்தட் பார்த்திங்கன்னா வண்டியிலே வந்து ஓட்டி வெட்டினோங்க. இன்னொரு மெத்தட் பார்த்திங்கன்னா ஆட்களே வந்து கொத்தில் பறிச்செடுப்பாங்க பாருங்கள், அது மாதிரியும் வெட்டியிருந்தோம். இந்த வீடியோவில் வந்து நாங்கள் டிராக்டரில் எப்படி வெட்டினோம் அப்படிங்கிறத மட்டும் காமிச்சிருக்கேங்க. மஞ்சள் வெட்டுறதுக்கு பார்த்திங்கன்னா நம்ம வண்டியிலேயே செட் பண்ணியாச்சு. இதுக்கு வந்து அதிகமாக ஆட்கள் வந்து தேவைப்பட மாட்டாங்க. இது கொஞ்சமாக இருந்தால் போதுங்க. அவங்களே வந்து உதறி போட்டு அவங்களே வந்து ஒடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. மஞ்சள் வந்து வண்டியில் ஓட்டுறதுக்கு முன்னாடி செம்மங்குச்சியெல்லாம் இருந்துச்சு இல்லைங்களா, அது வந்து நம்ம ஆட்களை விட்டு வெட்டி எடுத்தாச்சுங்க. வேர் மட்டும் அப்படியே இருந்துட்டு போதும், மேல் குச்சி மட்டும் வெட்டி எடுத்தால் போதும். டிராக்டர்லேயே வந்து அந்த வேரும் வந்து தூக்கிட்டு வந்துடும். சூப்பராக வந்து உதறி போட்டாங்க. எப்படி வெட்டினாங்க அப்படிங்கிறத பார்க்கலாங்களா?
மஞ்சள் வந்து வண்டியில் வெட்டுறப்போ பார்க்குறதுக்கு இப்படி தாங்க இருக்கும். இதுலேயும் வந்து நிறையா மெத்தடில் வந்து வெட்டுறாங்க. வண்டியிலேயே செயின் மெத்தட்லேயும் போட்டு வெட்டுறாங்க. ஆனால் நம்ம ரொம்ப சிம்பிளான மெத்தடில் வந்து நம்ம வெட்டி பார்க்குறோங்க. எப்படி வருது, ஏதாச்சும் வந்து அடிபடுதா அப்படிங்கிறத வந்து ட்ரையலுக்காக கொஞ்சம் வந்து ஓட்டலாம் அப்படின்ட்டு கொஞ்சம் வந்து ஓட்டியிருந்தாங்க. சூப்பராகவே வருது. கரெக்டாக பார்த்திங்கன்னா பிளேடாட்டை அடியில் மட்டும் இது பண்ணிட்டு தூரெலாம் தனித்தனியாக வந்து விழுகுது. பார்த்திங்கனாவே தெரியும், அப்படியே கரெக்டாக அந்த தூரை மட்டும் எடுத்து தனியாக வீசுகிறாங்க. எந்த மஞ்சளும் வந்து அடிபடலைங்க. மஞ்சள் வந்து வண்டியில் ஓட்டுறதுக்கு பார்த்திங்கன்னா ஒவ்வொரு பாராக தான் ஓட்ட முடியும். கரெக்டாக வந்து அந்த நீரோடியில் வந்து ஒரு டயர் இருக்குங்க, இன்னொரு டயர் வந்து நம்ம வெட்டின பக்கம் வந்து இருக்கும். பார்த்திங்கன்னா எந்த மஞ்சளும் வந்து அடிபடாது. மஞ்சக்காடு வந்து கரெக்டான ஈரத்தில் வந்து இருந்துச்சுன்னா கரெக்டாக தூர் தூராக எடுத்துக்கலாங்க. இதை விட ரொம்ப ஈரமாக இருந்துச்சுன்னா டயர் வந்து பெதையும். அதை விட பார்த்திங்கன்னா ரொம்ப காடு காஞ்சிருச்சுனாலும் கட்டி கட்டியாக வருங்க, உதறக்கும் வராது. மஞ்சத்தூள் எடுத்து போடுறது பார்த்திங்கன்னா இது மாதிரி லைனாக போட்டாங்கன்னா ஒடிக்கிறதுக்கும் வசதியாக இருக்குங்க. கரெக்டாக கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஒடிச்சிக்கலாம். கொஞ்சம் எட்ட எட்ட போட்டாங்க அப்படின்னா நெவந்து நெவந்து உட்கார்ற மாதிரி இருக்கும். அதனால இவங்க வந்து லைனாகவே போட்டாங்க. சூப்பராக வந்து ஒடிச்சு முடிச்சதுக்கப்புறம் கிழங்கு வந்து தனித்தனியாக குட்டானா அப்படியே வச்சுருவாங்க. அந்த மஞ்சள் மட்டும் எடுத்து டிராக்டரில் வந்து ஒடிச்சு ஒடிச்சு அப்படியே கொட்டிடுவாங்க. மஞ்சள் வந்து வண்டியில் வெட்டுறதுக்கு முன்னாடி குச்சியெல்லாம் வெட்டிடணும்னு சொல்லியிருந்தீங்களா, அதை வந்து குச்சி வெட்டினதுக்கப்புறம் அந்த வேர் மட்டும் அப்படியே இருக்கும். பார்த்திங்கன்னா வேர் வந்து நிலத்துலேருந்து வண்டியில் ஓட்டுறப்போ அத்துட்டு வந்துடும். வேர் மட்டும் இப்படி தனியாக கிடக்குங்க. இதை வந்து நாம் எடுத்து மஞ்சள் வேவிக்கிறதுக்கு வந்து போட்டுக்கலாம். பார்த்திங்கனாவே தெரியும் கிழங்கெல்லாம் வந்து அப்படியே இருக்குங்க. இது கடைசியாக வந்து நம்ம வண்டியில் வந்து அள்ளிக்கலாம்.
கிழங்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு வெயிட் வந்து இருக்காதுங்க. அது ஃபுல்லாக வந்து வேராக இருக்கிறனால அந்த அளவுக்கு வெயிட் வந்து இருக்காது. அதனால தான் வந்து பெரிய கூடையில் வந்து அள்ளி கொண்டு போய் கொட்டுறாங்க. கிழங்கு செம்மங்குச்சியோட வேர் எல்லாத்தையும் அள்ளினதுக்கப்புறம் இந்த ஒரு வேல் மட்டும் ஓட்டி விட்டாச்சுங்க. இந்த ஒரு வேல் மட்டும் களத்துக்காக வச்சுக்கலாம் அப்படின்ட்டு நல்லா அமர்த்தி விட்டுட்டோம் அப்படின்னா நல்லா களமாட்டம் வாசலாட்டம் வந்து வந்துடும். அதுக்கப்புறம் வந்து நாம் வேவிக்கிறதுக்கு வந்து மஞ்சள் வந்து இங்கே கொண்டு வந்து கொட்டிக்கலாம். இந்த சாக்கில் இருக்கிறது பார்த்திங்கன்னா பனங்காளி மஞ்சள். பனங்காளி மஞ்சள்னால் ஒன்றும் இல்லைங்க, நம்ம விதை மஞ்சளாக போட்டிருப்போம் பார்த்திங்களா, அந்த மஞ்சள் கரெக்டாக ஒரு வருஷம் கழித்து நம்ம எடுக்கிறப்போ அதுதான் வந்து பனங்காளி மஞ்சள்னு சொல்லுவோம். பனங்காளி மஞ்சள் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே நம்ம போடுற மஞ்சள் எல்லாமே நம்மளுக்கு கிடைக்கும்னு சொல்ல முடியாது. பாதி வந்து பார்த்திங்கன்னா மண்ணிலேயே வந்து இத்து போயிடும். நம்மளுக்கு மிச்சம் கொஞ்சம் வந்து நிலத்துல நம்மளே வந்து தோண்டி எடுக்கிறப்ப கிடைக்குங்க. அதை வந்து நம்ம வந்து நல்லா காய வச்சு நம்ம விற்றுக்கலாம். ஒவ்வொரு நாளும் மஞ்சள் வெட்டுறப்போ அந்த பனங்காளி மஞ்சளை வந்து கொண்டு வந்து நம்ம வாசலில் வந்து காய போடுவோம். கரெக்டாக வந்து நல்லா காஞ்சிருக்க நேரத்துக்கு பார்த்திங்கன்னா நல்லாவே மழை வந்து பெய்ய ஆரம்பிச்சிருச்சுங்க. அதுவும் நைட் நேரத்தில் பெஞ்சனால அது கூட்டவும் முடியல. பார்த்திங்கனாவே தெரியும் மழையில் நனைஞ்சு நல்லாவே ஊறி போய் கிடக்குதுங்க. தினமும் மஞ்சள் வெட்டுறப்போ நம்மளுக்கு கிடைக்கிற பனங்காளி மஞ்சளை வந்து வாசலில் வந்து காய போட்டுருவோங்க. இதுவும் வந்து பேட்ச் பேட்சாக தான் வந்து காய போடுவோம். அப்போ தான் வந்து காஞ்சினா வந்து எடுத்து வைக்கிறதுக்கும் நம்மளுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நல்லா மழையில் நனைஞ்சது பார்த்திங்கன்னா மண்ணெல்லாம் வந்து அடியில் சேராட்டம் அப்படியே நிற்கிது. இது பார்த்திங்கன்னா நம்ம தோட்டத்தில் வெட்டின பனங்காளியை வந்து ஒரு நாள் மட்டும் வெயிலில் காய வச்சோம்னா பார்க்குறக்கு இப்படி தாங்க இருக்கும். நல்லா மேன் மண் மண் மட்டும் நல்லா காஞ்சிரும். இந்த சைடு இருக்கலாம் பார்த்திங்கன்னா முதல்லயே வெட்டினதுங்க, நல்லாவே காஞ்சிருச்சு. இதை தனியாக நம்ம எடுத்து வச்சிட்டோம்னா அவங்களே வந்து சுத்தம் பண்ணி எடுத்துகிட்டு போய்க்குவாங்க. பார்த்திங்கனாவே டிஃப்ரென்ஸ் தெரியுங்க. செவுத்தோரமாக இருக்கிறது வந்து நல்லாவே காஞ்சிருச்சு. இந்த சைடு பார்த்திங்கன்னா கொண்டு வந்து போட்டதுங்க. இது கண்டிப்பாக ஒரு பத்து நாளாச்சு காயணும்.
நான் சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, அந்த ஒரு வயல் மட்டும் களமாட்டம் போட்டுக்கலாம் அப்படின்ட்டு. கரெக்டாக ஓட்டினதுக்கு அடுத்த நாளே வந்து மழை நல்லா பேஞ்சிருச்சுங்க. வயல் ஃபுல்லாக தண்ணி நின்றுச்சு, வயலே தெரியாத அளவுக்கு நின்றுச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா வண்டியை விட்டு அமுத்துனோன்னா கரெக்டாக க வாசலாட்டம் வந்து நல்லாவே செட் ஆயிருங்க. இதில் கொண்டு வந்து நம்ம மஞ்சள்லாம் வந்து கொட்டிக்கலாம். கொட்டினதுக்கப்புறம் மறுபடியும் வந்து வேவிச்சு இதுலேயே வந்து காய போட்டுக்கலாங்க. இந்த வயலில் வெட்டின மஞ்சள் வந்து வேறு இடத்துல வந்து போட்டிருக்காங்க. அங்கேயும் வந்து கொஞ்சம் களம் வந்து போட்டிருக்கோம். இதே மாதிரி ஒரு வயல் நம்ம வெட்டின மஞ்சள் பார்க்குறக்கு இப்படி தாங்க இருக்குது. ஒவ்வொரு வண்டி மஞ்சள் வந்து கொட்டுறப்பையும் பார்த்திங்கன்னா இது மாதிரி தாளை போட்டு மூடி வச்சிடணுங்க. இல்லைன்னா அடிக்கிற வெயிலுக்கு வந்து மஞ்சள் வந்து வெந்து போயிடும். கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கொட்டுவாங்க. அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மேல் டாப்பில் மூடி வச்சிட்டோம் அப்படின்னா அடுத்த தடவை வந்து கொண்டு வந்து கொட்டுறதுக்கும் கொஞ்சம் வசதியாக இருக்கும். இது பார்த்திங்கன்னா கிழங்கு வந்து கொண்டு வந்து கொட்டுறாங்க. எப்படி கொட்டுறாங்கன்னு பார்க்கலாங்களா? இது மாதிரி கொண்டு வந்து நம்ம கொட்டி வச்சிட்டோம் அப்படின்னா வித மஞ்சள் பொறுக்கிறதுக்கும் வந்து கொஞ்சம் வசதியாக இருக்குங்க. வித மஞ்சள் வந்து நம்ம பொறுக்கி சாக்கில் வச்சுக்கலாம். மிச்ச மஞ்சள் வந்து வேவிச்சுக்கலாம். கிழங்கு வந்து நிறைய பேர் வந்து வெ விதைக்கு எடுத்து வைப்பாங்க. நம்ம வந்து மஞ்சள் விரலி மட்டும்தாங்க எடுத்து வைக்கிறோம். இந்த களத்து வயலில் இருந்த செம்மங்குச்சி மட்டும் இது மாதிரி அடுக்கி வச்சாச்சுங்க. நான் சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, அந்த குச்சி மட்டும் வெட்டினா போதும், வேர் வந்து நம்ம வேவிக்கிறதுக்கு வச்சுக்கலாம். இந்த குச்சியை பயன்படுத்தி நிறைய பொருள் வந்து செய்யலாங்க. தட்டி வந்து அடிக்கலாம், வெங்காய காய போடுறதுக்கு தட்டி வந்து அடிக்கலாம். அதே மாதிரி வெள்ளாட்டுக்கு வந்து படலாட்டம் அடிக்கலாங்க. இது பார்த்திங்கன்னா சேனக்கிழங்குங்க. இது நம்ம வயலில் வந்து ஒரே ஒரு பார் மட்டும் போட்டிருந்தோம். இவ்வளோ வந்து கிடச்சிருக்கு.
உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேங்க. நம்ம சேனல் புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். டாட்டா, பாய்.